ஸோ இன்றைக்கி லைவ் வந்து எயிட் தேர்ட்டிக்கு வந்துருங்க. Eight thirty to nine fifteen வரைக்கும் பேசுகிறேன். அதுக்கு மேலே நான் பஸ்ஸில் கிளம்பணும். ஸோ எயிட் தேர்ட்டிக்கு மிஸ் பண்ணாமல் வந்துடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். ஊருக்கு போய் லைவ் வேணுமா வேணாமான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். பாய். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். தம்பியோட பெட்டை வந்து நீட் பண்ணி இந்த ரூமை நீட் பண்ணிட்டேன். காலையிலேருந்து ஃபுல் வேலை. என்ன ப்ரோக்ராம்னு கேட்டால் இன்றைக்கி கிளம்புறேன், எங்கே கிளம்புறேங்கிறத நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அதனால் ஃபுல் வேலை, ட்ரெஸ் வாஷ் பண்ணி போட்டு பாருங்கள், மேட்லாம் வாஷ் பண்ணி இன்னும் வந்து என்ன சொல்கிறது, ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணலை. ஸோ த்ரீ ஓ கிளாக் நேற்று ஜீவி என்ன பண்ணேன் அப்படின்னா பாருங்கள், நம்ம கார்லையா என்னன்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், ஆடி வெள்ளிக்கிழமை. ஸோ ஆடி வெள்ளிக்கிழமை இதெல்லாம் நம்ம பண்ணிவிட்டு அப்புறம் ஊருக்கு போகணுன்னாவே கண்டிப்பாக வந்து நச்சு பிடிச்ச வேலை தான். அதுவும் எனக்கு வேலை சொல்லவே வேண்டாம், நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. நான் எதையுமே பொய் சொல்லலை, மறைக்கலை. ஸோ எல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டு எது எதெல்லாம் ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சு இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஆஃப் பண்ணி வச்சுட்டு எப்படியும் தண்ணி நிறைய ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஓப்பனே பண்ண முடியல பாருங்கள், அவ்வளோ இருக்குது, இதுவும் இருக்குது. ஸோ வீடு ஃபுல்லாக தண்ணி ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி ஐடியா பண்ணி விட்டுட்டு இங்கே பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம் விளக்கிட்டு சமைச்சு சாப்பிட்டதையும் விளக்கிட்டு நாளைக்கு மட்டும் காக்காவுக்கு சாதம் இருக்கும், காக்காக்கும் பூனைக்கும். அப்புறம் என்ன பண்ணணும்னு தெரில. முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஜிவி கிளம்ப போகிறேன், எங்கன்றதை சொல்லுங்கள். என்ன ப்ரோக்ராம்னு நான் எப்பயுமே ஐடியா போட மாட்டேன், ஏன்னா அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கும். அதனால் என்னென்ன பேக் பண்ணிவிட்டு கிளம்ப போகிறேன்றதை வீடியோவாக பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பாருங்கள், அருவி ஜாக்கெட் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ஊருக்கு கொண்டு போய் கொடுத்துருவேன். ஒரு இருபது ஜாக்கெட் இருக்குது, அருவி ஜாக்கெட்டு. இதெல்லாமே அருவி யூஸ் பண்ணது. இதெல்லாம் ஊருக்கு பேக் ஆகும். வேறு என்ன பேக் ஆகும் அவ்வளோதான் நினைக்கிறேன். ஸோ அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேக் ஆகும். எனக்கு போட்டுக்கிற ட்ரெஸ் அவ்வளோதான். பேக்கிங் ரெடியாக போகுது. பாய்.
மில்லட் தோசையில் வந்து பார்த்திங்கன்னா கேப்சிகம் அண்ட் கேரட் போட்டு இன்றைக்கி ஒரு வழியாக மாவை தீக்கணும்னு தீர்த்து முடிச்சிட்டேன். மாவு இருந்ததுனால கொஞ்சம் தப்பிச்சேன். தோசை நல்லா தாங்க இருந்தது வெறுமனை சாப்பிட்றதுக்கு. அண்ட் காலிஃப்ளவர் ஃப்ரை அண்டு வெண்டைக்காய் சாம்பார். ஸோ ஃபைனலி ஓரளவுக்கு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நேற்று பண்ண பூஜைகள் இது இன்றைக்கி முடிச்சுட்டு இதையும் நைட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு தான் போவேன். நேற்று சாப்பிட்டது வந்து பார்த்திங்கன்னா வந்து கோவக்காய்.
வேலையும் பண்ணிவிட்டு ஊருக்கு போகும்போது டயர்டாக இருக்கும். பட் இருந்தாலும் அங்கே போனால் ரெண்டு நாள் ரெஸ்ட் கிடைக்கும். இருந்தாலும் போகலாம். ஓகே. வணக்கம் மக்களே, சில் வித் ஜிவிக்கு மணி ஒன்று ஐம்பதுக்கு வரவேற்கிறேன். எஸ், கொஞ்சம் பூஜை வேலைகள் இருக்குது. ஸோ பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை எல்லாம் நீட் பண்ணியாச்சு. தோ சுட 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 நம்ம காக்காவுக்கு சாதம், ஜீவிக்கு அன்னைக்கு அரைச்ச மாவு இருக்குது. அதுக்கப்புறம் சிம்பிளான ஒரு என்ன சொல்கிறது வேர்க்கடலை சட்னி இருக்குது. அண்ட் இது பேர் என்னது, கோவக்காய் வறுவல் இருக்குது. அண்ட் நம்மளோட கார்ன் வேக வச்சு வச்சுருக்கோம். பிளாக் டீ போட்டு வச்சுருக்கேன். ஸோ தயிர் இருக்குது. இதோட என்ன சமையல் முடியுது, இந்த டே முடியுது. பாய்.